ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பு முக்கியமான தலைப்பு, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காவல்துறையில் ஒரு புகார் கொடுத்தீங்க அப்படின்னா புகார் கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்களையும் சரி, இல்லை போலீஸ் அதிகாரி காவல் நிலையத்தில் இருக்கிற அந்த விசாரிக்கிற ஏட்டையா, எஸ்ஐஏ, எஸ்எஸ்ஐஏ, கான்ஸ்டபிள் விசாரிக்கிற விதமே வேறு மாதிரி இருக்கும். இன்ஸ்பெக்டரு, டிஎஸ்பி. அப்போ அந்த மாதிரி நீங்கள் புகார் கொடுக்கும்போது உங்கள்கிட்ட புகாரை விசாரிக்கலை, இல்ல உங்கள்கிட்ட தவறாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி ஒவ்வொரு மாநிலமும் வந்து மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் புகார்கள், காவல்துறை மீதான புகார்களை விசாரிக்கிறதுக்கு ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அதுக்கு பேர் நான் என் புத்தகத்தில் போட்டிருக்கேன், என்ன காவல் நிலையத்தில் புகார் வீடியோவும் போட்டிருக்கேன். அதை பற்றி பழைய வீடியோ போய் பாருங்கள், தேடி போய் பாருங்கள், இருக்குது. தமிழ்நாட்டில் தமிழ்நாடு காவல்துறை சீர்திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு, Tamil Nadu police reforms act two thousand thirteen, அதில் ஒரு ஆக்ட் கொண்டு வந்துருக்காங்க. அதோட செக்ஷன் பன்னெண்டு பார்த்தீங்கன்னா மாநில அளவில் ஒரு புகார், காவல்துறை மீதான புகார் அமைப்பு ஒன்று இருக்குது. ஸ்டேட் போலீஸ் கம்ப்ளைண்ட்ஸ் அத்தாரிட்டின்னு பேர் ஒரு ஒன்று அமைச்சிருக்காங்க. செக்ஷன் பன்னெண்டில். பதினாலில் மாவட்ட அளவில் ஒரு காவல் புகார் அமைப்பு ஏற்படுத்திருக்காங்க. மாவட்ட அளவில் யாருன்னா எஸ்பி ரேங்க்கு கீழே இருக்காங்க இல்லையா, டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டரு, எஸ்ஐ, ஏட்டையா, கான்ஸ்டபிள், அவங்க மேலே வந்து நீங்கள் மாவட்ட அளவில் அது இருக்கிற அந்த அமைப்பில் புகார் கொடுக்கலாம். அதுக்கு யார் வந்து தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர். உறுப்பினர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ்பி போட்டிருக்காங்க. அதை பற்றி ஒரு ஜிஓவே போட்டிருக்காங்க, அதை பற்றி ஒரு பதிவேண ஏற்கனவே போட்டிருக்காங்க, அதை போய் பாருங்கள். மாநில அளவில் எஸ்பி ரேங்கில் இப்போ எஸ்பி, எஸ்பிக்கு மேலே இருக்கிற டிஐஜி, ஐஜி இவங்கெல்லாம் வந்து தவறு பண்ணாங்க அப்படின்னா மாநில அளவில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய அந்த காவல் புகார் அமைப்புக்கிட்ட நீங்கள் புகார் கொடுக்கலாம். அதுக்கு யார் தலைவர்னு பார்த்தீங்கன்னா மாநில அளவில் உள்ள அமைப்புக்கு ஹோம் செக்ரட்டரி, உள்துறை செயலாளர் தான் அதுக்கு தலைவர். அந்த அமைப்புக்கு நீங்கள் புகாரை கொடுக்கலாம். என்ன பார்த்தீங்கன்னா இந்த புகாரெலாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, புகாரெலாம் எப்படி கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா அஃபிடவிட்டில் கொடுக்கணும். புகாரை நோட்டரி பப்ளிக்கிட்ட வாங்கி உங்கள் புகார்களை நோட்டரி பப்ளிக் முன்னாடி ஒரு அஃபிடவிட் அஃபிடவிட்டில் சொல்லி புகாரை நீங்கள் வந்து பதிவு தபாலில் அனுப்புங்க.
அந்த மாதிரி இந்த விஷயத்தை பற்றி நான் ஏற்கனவே போட்டிருக்கோம். இந்த புகார்கள் என்ன, புகார்கள் வாங்கின பிறகு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புகார்களில் வந்து உண்மைத்தன்மை இருக்கா அப்படின்னு விசாரிக்கிறதுக்காக அதுலேயே செக்ஷன் நைன்டீனில் போலீஸ் கம்ப்ளைண்ட் டிவிஷன் ஒன்று ஆரம்பி வச்சுருக்கிறாங்க. அந்த போலீஸ் கவ கம்ப்ளைண்ட் டிவிஷனுக்கு அனுப்பிச்சி உங்கள் புகாரை குறித்து விசாரித்து ரிப்போர்ட் கொடுக்க சொல்லுவாங்க. அது ஸ்டேட் லெவலில் இருந்தாலும் சரி, மா மாவட்ட அளவில் இருந்தாலும் சரி. அந்த மாதிரி ஒரு புகாரில் இது வந்து தமிழ்நாட்டில் இருந்த முதல் வழக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யாராவது ரிட்டு எனக்கு தெரிஞ்சு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த மாதிரி ஒரு ரிட்டு போட்டு ஒரு ஆர்டர் வாங்கியிருப்பாங்களா? இந்த மாதிரி காவல் புகார்கள் அமைப்பில் ஒரு புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்காமல் இருந்து ஒரு நடவடிக்கை எடுத்தால் அதுக்கான விஷயத்தை பற்றி தான் நம்ம நிஜத்தில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த ஒரு உத்தரவை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். வாங்க விஷயத்துக்குள்ளே போயிடலாம். சென்னை உயர்நீதிமன்றம் அந்த தீர்ப்பு கொடுத்துருக்குது. தீர்ப்பு நாள் வந்து பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நீதியரசர் அனிதா சுமந்த் அவர்கள் தான் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ரிட் பெட்டிஷன் நம்பர் அறுநூற்றி நாற்பத்தி மூணு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணகி. எதிர் மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் முதல், ரெண்டாவது டிஜிபி, தமிழ்நாட்டோட டிஜிபி ரெண்டாவது எதிர் மனுதாரர், மூணாவது தீயணைப்புத்துறையோட டிஜிபி மூணாவது எதிர் மனுதாரர், நாலாவது எதிர் மனுதாரர் A D G P crime branch C I D wing குற்றப்பிரிவோட CID விங்கோட head, தமிழ்நாட்டுக்கே ஹெட்டு அவர் தான். அஞ்சாவது திரு திருவண்ணாமலை எஸ்பி, ஆறாவது செங்கம் போலீஸ் ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டர், ஏழாவது திருப்பதி. இந்த ஏழு பேரை எதிர் மனுதாரர் சேர்த்து ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. இந்த வழக்கை நடத்துகிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி வழக்கறிஞர் ஜி வனநாராயணன் வந்து ஒரு அற்புதமான தீர்ப்பு தீர்ப்பு வாங்கியிருக்காரு. இந்த கேஸை நம்பர் பண்ணும்போதே கேட்டாங்களாம், இந்த மாதிரி ஒரு வழக்கு இது வரைக்கும் உயர் நீதிமன்றத்திலே வந்ததில்லை, எப்படி கண்டுபிடிச்சி போட்டீங்கன்னு. நம்ம ஒரு இந்த மாதிரி காவல் புகார்கள் மாவட்ட அளவிலையும் மாநில அளவிலையும் புகார் அமைப்புக்கிட்ட நம்ம வீடியோ போட்டோம். அதுலேருந்து எடுத்து அவரும் சில கூடுதல் ஆவணங்களை தேடி கண்டுபிடிச்சி அந்த வழக்கை போட்டிருக்காரு. என்ன ப்ரேயர் கேட்டிருக்காருன்னு வாங்க சொல்கிறேன், சுவாரஸ்யமாக இருக்கும். Petition filed article two twenty six of Constitution of India praying to issue writ of mandamus directing the first respondent to initiation of disciplinary proceeding against seventh respondent and consequently directing the fourth respondent to submit its enquiry report within six months in accordance with Tamil Nadu Police Reforms Rules two thousand twenty-two section nineteen subclass two based on the petition operation dated ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஏழாவது எதிர் மனுதாரர் திருப்பதி இருக்காரியா, அவருக்கு எதிராக இந்த ஒன்றாவது எதிர் மனுதாரர் யார்? திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் எடுக்கணும். யாருடைய பரிந்துரையின் பேரில் பார்த்தீங்கன்னா நாலாவது ரெஸ்பாண்டன்ட் யார்? A D G P crime crime branch Madras இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட ரிப்போர்ட் வாங்கிட்டு நீங்கள் மனுதாரருடைய ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுட்டு அந்த மனு பேரில் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ரிட்டில் பரிகாரம் கேட்குறாங்க. என்னன்னா ஆர்டரில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுருக்கமாக சொல்லிடுறேன். இந்த ஏழாவது நபர் இருக்கார் இல்லையா திருப்பதி, அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனுதாரர் கண்ணகி இருக்காங்க, அவங்க பையனை அடிச்சிடுறார், அசால்ட் பண்ணிடுறார். அப்புறம் ஏழாவது எதிர் மனுதாரர் பற்றி செங்கம் போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர்கிட்ட அந்த ஆறாவது மனுதாரர் இருக்கக்கூடிய செங்கம் காவல் ஆய்வாளர்கிட்ட இவங்க புகார் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வெறும் சிஎஸ்ஆர் மட்டும் தான் கொடுக்குறாங்க. பத்தொம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சிஎஸ்ஆர் நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அதுக்கப்புறம் திரும்பவும் அவங்க பையனை என்ன பண்ணுறாரு, அதே நபர் அந்த திருப்பதின்ற பண்றாரு, இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் செங்கத்தில் இருக்கிற அந்த ஹோண்டா ஷோரூம் கிட்ட போகும்போது இவங்க பையனை மறுபடியும் அடிக்கிறாராம், அசால்ட் பண்ணுறாராம் மறுபடியும். அதனால் என்ன பண்ணுறாங்க, நம்ம தனக்கு நீதி கிடைக்கல அப்படி இந்த இந்த ஏழாவது நபர் எங்கே வேலை பார்க்குறாரு பார்த்தீங்கன்னா, தீயணைப்பு துறை துறையில் ஒரு அது ஒரு பணியாளராக அங்கே வேலை செய்கிறார். இந்த போலீஸ் ரிஃபார்ம் இந்த போலீஸ் ரிஃபார்ம்ஸ் ஆக்டில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற தீயணைப்பு துறையாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா டிஜிபி கண்ட்ரோலில் தான் வருவாங்க. அதனால் இவர் வந்து டிஜிபி நடவடிக்கை எடு பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லெவலில் பார்த்தீங்கன்னா ஹோம் செக்ரட்டரி தலைமையிலும் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் கலெக்டர் தலைமையிலும் கமிட்டி ஃபார்ம் பண்ணிக்கிறதால இவங்களும் சீருடை பணியாளர் வரிசையில் வரதால இவர் என்ன பண்ணுறாரு, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் அஃபிடவிட் வச்சு நடவடிக்கை எடுக்கலை, காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்கலை, இந்த திருப்பதி மேலே ஏழாவது மனுதாரர் மேலே ஆறாவது மனுதாரர்கிட்ட கொடுத்த நடவடிக்கை எடுக்கல, நடவடிக்கை எடுக்கன்னு இவர் அந்த ஜிஓ எம்எஸ் நம்பர் அறுநூற்றி நாற்பத்தி மூணு நம்ம போட்ட அந்த காவல்துறை அமைப்புகள் எப்படி ஃபார்ம் பண்ணாங்கன்னு ஜிஓ, அது ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வேணால் கொடுக்குறேன், அனுப்பி பார்த்துக்குங்க. அதுபடி புகார் கொடுக்குறாங்க. திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட புகாரை கொடுக்குறாங்க, இவங்க தபால் அனுப்புகிறாங்க. இந்த போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி எப்படி ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு சுப்ரீம் கோர்ட்டோட அந்த writ petition number civil three ten two thousand ninety six Prakash Singh and other Union of இந்தியான்ற case படி தான் இந்த காவல்துறை புகார் அமைப்பை வந்து மாநில அரசாங்கம் உருவாக்கணும் நீதிபதி தீர்ப்பில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க நடவடிக்கை எடுக்காததால் இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு டைரக்ஷன் கேட்டதால் நீதிபதி என்ன சொல்கிறாங்க இறுதியாக, to be noted that R seven Tirupati son of Mani is a fire fighting staff presently employed in fire service station Thiruvalluvar Nagar main road near State Bank of India, Thukkapettai, Chengam. செங்கத்தில் இருக்கிற திருவள்ளுவர் பகுதியில் தான் அந்த தீயணைப்புத்துறை இருக்குது. நான் ஏன்னா நான் அந்த ஊர் தான், நான் அந்த ஊர் வக்கீல் சங்கத்தில் தான் நான் வந்தேன். நான் வந்து வக்கீல் தொழிலுக்கு வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. ஆனால் செங்கம் பக்கத்தில் திருவள்ளுவரில் அந்த ஃபயர் சர்வீஸ் ஸ்டேஷன் இருக்குது. அங்கே வந்து இவர் வேலை பார்க்குறாருன்னு சொல்கிறாங்க. R three head of department, R three யார்? சீருடை தீயணைப்புத்துறையோட டிஜிபி இருக்கார்ல, அவருடைய தலைமை கீழே தான் இவர் வேலை, இந்த மணின்றவர் வேலை செய்கிறாரு. இந்த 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 இவர் மேலே வந்திருக்கிற இந்த புகாரை இந்த ஏடிஜிபி கிரைம் இருக்கார்ல, அவர் தான் விசாரித்து அறிக்கை கொடுக்கணும். அதுக்காக ஆறு மாதத்துக்குள்ளே பண்ணணும் அதை. அதனால் கலெக்டர் வந்து ரெஸ்பாண்டண்ட்டுக்கு இந்த கம்ப்ளைண்ட்டை ஃபார்வர்ட் பண்ணி ரிப்போர்ட்டை வாங்கி ஆறு மாதத்துக்குள்ளே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு, மனுதாரருக்கு வந்து உயிர் உயிர் அச்சுறுத்தல் இருக்கிறதால செங்கம் காவல் ஆய்வாளர் அவங்க கொடுத்த ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுக்குற அந்த புகாரின் அடிப்படையில் ஒரு வாரத்துக்குள்ளே நடவடிக்கை எடுக்கணும்னு போட்டு போட்டு ரிட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இதில் தான் சூத்திரமே இருக்குது. இதில் இது வந்து சட்டம் இருக்குது. ஆனால் இந்த காவல் புகார் அமைப்புகள்கிட்ட நீங்கள் ஸ்டேட் லெவல்லையோ டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையோ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க இல்லையா, அதில் எவ்வளோ நாளைக்குள்ளே இந்த போலீஸ் கம்ப்ளைண்ட் டிவிஷன் ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஹெட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஏடிஜிபி கிரைம் சிஐடி விங், அவர் மெட்ராஸில் இருக்கார், அவர் தான் ஹெட்டு. அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க தான் இந்த மாநில அளவிலையும் மாவட்ட அளவில் இருக்கிற இந்த புகார்கள் அமை காவல்துறை புகார் அமைப்புக்கிட்ட இருந்து வரக்கூடிய புகார்களை விசாரித்து இந்த போலீஸ்காரங்க என்ன தப்பு பண்ணான்றதை ரிப்போர்ட்டை அவங்களுக்கு அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கும் ஸ்டேட் லெவலில் இருந்தால் நம்ம ஹோம் செக்ரட்டரிட்டையும் அந்த ரிப்போர்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு போலீஸ் ரிஃபார்ம்ஸ் ஆக்ட் சொன்னேன் இல்லையா, ரிஃபார்ம்ஸ் ரூல் ரெண்டாயிரத்தி இருபது இருபது பதிமூணில் சட்டம் கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரூல் ஃப்ரேம் பண்ணியிருக்கிறாங்க. இது தெரியவே தெரியாது. அதனால் செக்ஷனை மென்ஷன் பண்ணி ப்ரேயர் கட்டுறா கேட்டிருக்காரு. பார்த்தீங்கன்னா இது வந்து புதுசாக இருக்கும். இது இது வந்து இந்த மாதிரி கூட காவல்துறை வந்து ஒரு புகார் கொடுக்குறீங்க, நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா காவல்துறை அமைப்புக்கிட்ட இந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட இந்த அஃபிடவிட் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு, இல்லை உங்கள்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணுறாங்க, மிரட்டுறாங்க, வீட்டுக்குள்ளே வந்து அத்துமீறுறாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வந்து புகார் கொடுத்துட்டு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தலைமையில் இருக்கிற இந்த கமிட்டிக்கு அஃபிடவிட் போட்டு கொடுத்துட்டு நடவடிக்கை எடுக்கலைன்னா ஆறு மாதம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு நடவடிக்கை எடுக்கலைன்னா டேரெக்டாக ஹைகோர்ட்டில் இந்த தீர்ப்பு நான் கொடுக்குற இந்த கெசட் நோட்டிஃபிகேஷன், இந்த தமிழ்நாடு போலீஸ் ரிஃபார்ம்ஸ் ரூல்ஸ் சொல்கிறேன் இப்போ, அதெல்லாம் வச்சு நீங்கள் ரிட்டை போட்டுடலாம். அதில் பாருங்கள், தமிழ்நாடு கெசட் தேடி நெட்டில் தேடி கண்டுபிடிச்சி எடுத்தேன். அவருக்கு தம்பி கொடுத்தாரு, நானும் கொடுத்தேன். தமிழ்நாடு கா காவல்துறை சீர்திருத்த விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இதில் இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் சொல்லிவிட்டு ரூல் கடைசியாக எல்லாத்தையும் சொல்லிட்டு ரூல் பத்தொம்போதில் சொல்கிறாங்க பாருங்கள். போலீஸ் கம்ப்ளைண்ட் டிவிஷன் பத்தொம்போதில் ரூல் பத்தொம்போதில் the C B the crime branch C I D wing in the police department shall function as the police complaint division under the administrative control of Additional Director General of Police Crime Branch C I D under the overall control of the Director General of Police. அதாவது காவல்துறை இயக்குனர் இருக்கார் இல்லையா, அவருக்கு கீழே இருக்கிற அந்த A D G P crime crime branch C I D அவர் கண்ட்ரோலில் தான் இந்த காவல்துறை புகார்களை விசாரிக்கக்கூடிய அந்த அமைப்பு இருக்குது. டிவிஷன், போலீஸ் கம்ப்ளைண்ட் டிவிஷன் ஒன்று இருக்குது. இந்த புகார்லாம் ஸ்டேட் லெவல்லையும் மாநில லெவல்லையும் கொடுக்குற புகார் இருக்குது இல்லையா, அதை விசாரிக்கிறதுக்கு இப்போ ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, யார் விசாரிக்கிறாங்க? அங்கே ஏட்டையா விசாரிப்பார்ல, எஸ்ஐ விசாரிப்பார்ல. அது மாதிரி போலீஸ் மேலே நீங்கள் கொடுக்குற விச புகாரை விசாரிக்கிறதுக்கு ஏடிஜிபி கிரைம் இருக்கார் இல்லையா, அவருக்கு கீழே இருக்கிற கண்ட்ரோலில் இருக்கிற அந்த கிரைம் பிரான்ச்சோட சிஐடிங்க தான் விசாரிப்பாங்க. அந்த புகார் விசாரித்து கலெக்டர்கிட்ட, ஹோம் செக்ரட்டரிகிட்ட ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அதில் இந்த பத்தொம்போது செக்ஷன் டூவில் முக்கியமான விஷயம், the Director General of Police or the Additional Director General of Police Crime Branch C I D shall entrust the complaints referred to the Police Complaint Division for enquiry under section thirteen and sixteen Act of the Act by the State Police Complaints Authority or under District Police Complaint Authority to the filed field units of the Crime Branch C I D to carry out investigation. ஆச்சா, என்ன சொல்கிறாங்க இதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புகார்களை வந்து ஏடிஜிபியோட இருக்கக்கூடிய A D G P crime crime branch C I D விங்கில் இருக்கிறவங்க தான் விசாரிக்கணும் இதை அப்படின்னு சொல்லிட்டு, யார் மாநில லெவல்லையும் மாவட்ட லெவல்லையும் வரக்கூடிய புகார்களை இந்த ஏடிஜிபி கிரைம் ஸ்டேட் லெவலில் இருக்கக்கூடிய ஏடிஜிபி கிரைம் சிஐடி விங்கில் இருக்கிற அவருக்கே கட்டுப்பாட்டில் இருக்கிற அந்த சிஐடி அதிகாரிகள் தான், காவல்துறை அதிகாரிகள் தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்தொம்போது மீடி உட்பிரிவில் இந்த police complaint division division shall complete the its enquiry within six months from the date of receipt of complaint and send the report to the State Police Complaint Authority or the District Police Complaint Authority as case may be. இதான் முக்கியம். மாநில அளவிலையும் மாவட்ட அளவிலையும் இந்த புகார்கள் அமைப்பு உருவாக்கியிருக்காங்க இல்லையா, இவங்கள்ட்ட கொடுக்கக்கூடிய மாவட்ட அளவில் க கலெக்டரேட்டையும் ஸ்டேட்டில் மாநில அளவிலையும் ஹோம் செக்ரட்டரிட்டையும் கொடுக்குற இந்த புகார் வர்ற புகார்களில் அந்த புகார்களை எங்கே அனுப்புவாங்க விசாரிக்க சொல்லி? இந்த போலீஸ் கம்ப்ளைண்ட் டிவிஷனுக்கு தான் அனுப்புவாங்க. இவங்க விசாரித்து அறிக்கையை ஆறு மாதத்துக்குள்ளே இந்த மாவட்ட அளவில் மாநில அளவுக்குள்ள இந்த அமைப்புக்கிட்ட அனுப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லுது. இந்த பிரிவு வச்சு தான் நம்ம தம்பி வனநாராயணன், வழக்கறிஞர் வனநாராயணன் வந்து இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த உத்தரவை வாங்கியிருக்கிறாரு. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீர்ப்பையும் இந்த கெசட் நோட்டிஃபிகேஷனையும் இந்த ரூலையும் நான் உங்களுக்கு தரேன். இதை பயன்படுத்திட்டு காவல் நிலையத்தில் காவல் நிலையத்தில் இருக்கிற காவல் ஆய்வாளர், ஏட்டையா, எஸ்ஐ யாராவது தப்பு பண்ணாங்க, டிஎஸ்பி யாராவது உங்கள்கிட்ட அத்துமீறி நடந்துக்கிட்டாங்க, இல்லை உங்களை மிரட்டுறாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க, அது மாதிரி விஷயங்கள் நடந்து புகாரில் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கலெக்டர் தலைமையில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டிக்கு நோட்டரி பப்ளிக் ஒரு அப்டேட் வாங்கி தபால் அனுப்புங்க. நான் சொல்ல வெறும் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறதே வந்து கலெக்டருக்கு தெரியாது, எஸ்பிக்கும் தெரியாது, யாரும் வந்து படிக்கிறதே கிடையாது, எதையும் சட்டத்தை எதையும் படுத்து படித்து கற்றுக்கிறதா தெரியல. ஆனால் நீங்கள் அனுப்புங்க. மா மாநில அளவில் எஸ்பி ரேங்கில் இருக்கிறவங்களோ இல்லை டிஐஜி ஐஜி ரேங்கில் இருக்கிறவங்களோ வேறு யாரோ உயர் அதிகாரிகள் யாரோ மிரட்டினாங்க, இல்லை அத்துமீறல் ஈடுபட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தால் நீங்கள் வந்து ஸ்டேட் லெவலில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு ஹோம் செக்ரட்டரிக்கு நீங்கள் இதே அஃபிடவிட்டில் கம்ப்ளைண்ட்டை கொடுக்கலாம். யார் பேர்லேயும் புகார் எந்த அதிகாரி பேரை சொல்கிறீங்க அதை போ அதிகாரி மென்ஷன் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இன்ஸ்பெக்டர்னால் இன்ஸ்பெக்டர் பேர் பேர் மென்ஷன் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். புகாரில் நடவடிக்கை எடுக்கலை, கட்டா பஞ்சாயத்து பண்ணார், மிரட்டினார் அப்படின்னு அஃபிடவிட் போட்டு பண்ணுங்கள். நடவடிக்கை எடுக்கலாம், இதை வச்சு ஹைகோர்ட்டில் ரிட்டு போட்டு ஆர்டர் வாங்கிடுங்க. கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்தே ஆகணும். மனித உரிமை எனக்கு தெரிஞ்சு மனித உரிமை ஆணையம் போகிறத விட இந்த வழி வந்து எளிமையான தீர்வு. ஒரு வருஷத்துக்குள்ளே உங்கள் கேஸே முடிஞ்சிடும். இது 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 வந்து புதுவிதமான விஷயம். இந்த இந்த சட்டத்தில் வந்து யாரும் ப பயன்படுத்தி உத்தரவு வாங்கியிருக்க மாட்டாங்க. இது முதல் உத்தரவுன்னு நினைக்கிறேன். இதை இதை பயன்படுத்தி நீங்களும் நிறைய உத்தரவு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இது கண்டிப்பாக வந்து சமூக ஆர்வலருக்கும் இளம் வழக்கறிஞர்களுக்கும் நிறைய வழக்கறிஞர்களுக்கும் கண்டிப்பாக இது உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேடி கண்டுபிடிச்சி இதெல்லாம் கொடுங்க. இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கணும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், யூடியூப்பில் சர்ச் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.